வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது அற்புதமான ஒரு நிகழ்வு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரியன், சுக்கிரன், கேது பகவான் சேர்க்கை மூணு ராசி மக்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வழங்க இருக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இப்போது இந்த அற்புதமானது பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கன்னிராசியில் சூரியன், சுக்கிரன், கேது பகவான் சேர்க்கை உருவாகிறது. கன்னிராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த ராசியில் கேதுவும் சுக்கிரனும் ஏற்கனவே இருக்கிறார்கள். இந்த செப்டம்பர் மாதம் மத்தியில் துலாம் ராசிக்குள் சுக்கிரன் நுழைவதால் இந்த மூன்று கிரகங்களின் சேர்க்கை மிக குறுகிய காலத்திற்கு நீடிக்கிறது. இந்த சூரியன் மற்றும் கேதுவின் சேர்க்கை கன்னி ராசியில் இருக்கிறது. சூரியன், சுக்கிரன், கேது ஆகிய மூன்றும் ஒரே ராசியில் வருவது மிக அரிது. அது குறுகிய நாட்களாக நாட்களுக்கு மட்டும் இருக்கிறது. ஆகவே கன்னிராசியில் சூரியன், கேது, சுக்கிரன் இணைவதால் பலன் தரும் ராசிகளை பற்றி பார்ப்போம். இந்த கன்னிராசியில் சுக்கிரனும் கேதுவும் இணையும் இந்த நேரத்தில் சூரியனும் கன்னிராசியில் சூரியன் சுக்கிரன் மேஷராசி மக்களுக்கு பல வழிகளில் நன்மை தரும் சூழலை தருகிறது. இவர்கள் தங்கள் மக்களின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பார்கள் மற்றும் சிலர் திடீர் பண ஆதாயங்களை எதிர்பார்க்கலாம். அதை இவர்கள் சேமிப்பிலும் அல்லது சொத்து சுகமாகவும் சேர்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கும் மேஷராசி மக்களுக்கு தங்களது மேல் அதிகாரிகளுடன் நல்லுறவு உண்டாகும். உத்தியோகத்தில் இவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். தங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவருடன் இவர்களுக்கு தேவையற்ற தகராறு ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. அது ஏதாவது இருந்தாலும் இப்பொழுது ஒரு முடிவுக்கு வரலாம். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் உடல்நிலையிலிருந்து விடுபட்டு நலமாக முன்னேறி நலமுடன் வாழ்வதற்குண்டான சூழலை மேஷராசி மக்கள் இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையின் அமைப்பால் உருவாகும். சுக்கிரன் ஒரு சில நாட்களில் விடுபட்டாலும் சூரியனும் கேதுவும் புதனுடைய ராசியான கன்னிராசியில் இருப்பது அது உங்களது ஆறாவது வீடாக இருக்கிறது. உங்களுக்கு நன்மை பயக்கும் தன்மையில் தைரியத்தையும் வேகத்துடன் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து சிம்மம். கன்னிராசியில் மேற்கூறிய கிரகங்களின் சேர்க்கை சிம்மராசி மக்களுக்கு பல்வேறு லாப பண ஆதாயங்களை ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இவர்களிடம் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளையும் இப்போது இவர்களால் முடிக்க முடியும். இவர்களுக்கு தேவையான பண உதவிகளும் செல்வமும் வந்து சேரும். வணிக மக்கள் அதிக லாபம் ஈட்ட சிறந்த உத்திகளான கைக்கொள்வார்கள். இவர்களுக்கு எங்கிருந்து தான் இந்த ஐடியா வருகிறது என்று தெரியாது. இந்த நேரத்தில் சிம்மராசி மக்கள் தங்கள் வியாபாரத்தை விரிவுபடுத்தி நலமாக முன்னேறுவார்கள். சிம்மராசி மக்களுக்கு தொழில் வியாபாரம் விரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதனால் அதற்கு தகுந்தவாறு நல்லதொரு லாபத்தையும் இவர்கள் அறுவடை செய்வார்கள். சிம்மராசி மக்களின் குடும்ப உறவினர் உறுப்பினர்களுடான நல்லுறவை இவர்கள் கடைபிடித்து நலமாக குடும்பத்தில் பரஸ்பர அன்பை வளர்ப்பார்கள். இந்த ராசி மக்களுக்கு வாகனம், சொத்து போன்றவற்றை வாங்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வீடு அற்றவர்கள் இதுவரை வீடு வாங்கலாம். நிலம் வாங்குவதற்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறது. சிம்மராசி மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு படிப்பார்கள். இவர்கள் தேர்வுகளில் யாரும் எதிர்பார்க்காத வெற்றியை பெற்று குடும்பத்திற்கும் சக ஆசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் இவர்கள் நல்லதொரு உதாரணமாக திகழ்வார்கள். அடுத்து கன்னிராசி. கன்னிராசியில் சூரியன், சுக்கிரன், கேது இணைந்திருப்பது இணைவது கன்னிராசி மக்களுக்கும் மிகவும் சாதகமாக அமையும். இவர்கள் சரியான திசையில் தங்கள் வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள முடியும் மற்றும் கன்னிராசி மாணவர்கள் தாங்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் சமய மற்றும் சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். இத்தகைய நிலையில் இதனால் இவர்கள் வாழும் சமூகத்தில் மதிப்பு இவர்களுக்கு உயரும். இவருடைய பொருளாதார நிதி நெருக்கடியை இந்த நேரத்தில் எதிர்கொண்டால் அவர்கள் இப்போது இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்குண்டான சூழலை இந்த கிரக நிலை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதே நேரத்தில் கன்னிராசி மக்கள் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்கள் நீண்ட நாள் உடல்நலக் கோளாறிலிருந்து நிவாரணம் எடுக்கலாம். உடல்நிலை முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவரின் நிலுவையில் உள்ள பணிகளை இப்போது முடிக்க முடியும். அதனால் ஆதாயத்தை அடைந்து நலமாக இவர்கள் வாழ்வதற்கும் தங்கள் வாழ்க்கையில் செல்வ செழிப்புடன் முன்னேறுவதற்கும் இந்த சூரியன், சுக்கிரன், கேதுனுடைய இணைப்பு இவர்களுக்கு ராசியாக இருக்கும். ஆக மேற்கூறிய இந்த மேஷம், சிம்மம், கன்னி ஆகிய இந்த மூன்று ராசி மக்களுக்கு இந்த சேர்க்கை நல்லதொரு பலனை தரும் என்று கூறி கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராக ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.